விழிப்புணர்வு வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒவ்வொரு சக்தி வாய்ந்த ஸ்தலங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய ஈரோட்டில் உள்ள காவிரி கரையில் உள்ள சக்தி வாய்ந்த ஸ்தலமாக சோழீஸ்வரர் கோவில் என்பதை பார்க்கிறோம். இந்த சோழீஸ்வரர் கோவில் மிக மிக அருகாமையில் பள்ளிப்பாளையத்திற்கும் ஈரோட்டிற்கும் நடுவில் இருக்குது. காவிரி கரையில் இருக்குது. காவிரி கரையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான இறைசக்தி வாய்ந்த இடங்களில் பார்த்திங்கன்னா பவானி, கூடுதுறை, அதேமாதிரி பார்த்திங்கன்னா கொடுமுடி, இது மாதிரி சொல்லக்கூடிய ஸ்தலங்களில் மிக சக்தி வாய்ந்த ஸ்தலம் இந்த சோழீஸ்வரர் கோவிலுங்கிறது. இந்த சோழீஸ்வரர் கோவிலில் எது மாதிரியான வழிபாடுகள் சிறப்புனா, ஒரு சிறப்பான வேலை வாய்ப்பு அமையவில்லை, அல்லது வேலையில் தொல்லையாக இருக்கிறது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையாக இருக்கிறது என்பவர்கள் இந்த கோவில் வழிபாடு செய்வதன் மூலமாக தங்களுடைய அந்த வேலை பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனோம்னா, நம்முடைய மனதில் உள்ள வருத்தங்களை, வேதனைகளை அந்த சிவனிடம் நாம் சரணாகதி தத்துவத்தில் பரிமாறிக்கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்குவதற்கு நம் ஒரு மிக நெருங்கிய நண்பரிடம் நம்முடைய மனதில் உள்ள வலிகளையும் குறைகளையும் பகிர்ந்து கொள்வது போன்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இங்கே எந்த விதமான பரிகாரங்களோ எந்த ஒரு இதுவும் கிடையாத ஒரு இடம், அற்புதமான ஸ்தலமாக இருக்கக்கூடிய இடம். பொதுவாக எப்போவுமே இந்த ஆற்றங்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் அனைத்துமே சக்தி வாய்ந்ததாக கூறப்படும். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா கங்கை கரையில் இருக்கக்கூடிய இது காசி விஸ்வநாதர் ஆலயத்தை எந்த அளவுக்கு பெருமையாக சொல்கிறார்களோ அதே போன்று இந்த காவேரி கரையில் உள்ள சோழீஸ்வரர் கோயிலும் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம். வாய்ப்பிருப்பவர்கள் இதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள குறைபாடுகளை நீக்கிக் கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த சிவன் வழிபாடு என்றாலே ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடியது சூரியனை வழிபாடு செய்வது. சூரியன் என்றாலே ஆட்சி, அதிகாரம், வேலை, இது போன்று சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் சூரியனை குறிக்கக்கூடிய காரகத்துவமாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த சோழீஸ்வரர் கோவிலில் உங்களுடைய வேலையில் பிரச்சனையோ வேலையில் தடைகள் இருக்கிறதோ நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. உங்களுடைய மனமாற சரணாகதி தத்துவ அடிப்படையில் நீங்கள் வேண்டி உங்களுடைய பிரச்சனையை தீர வேண்டும் என்று ஒரு நண்பரிடம் பகிர்ந்து கொள்வது போல் பகிர்ந்து கொண்டு சென்று பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நடைவதற்கு இந்த இரையாற்றல் உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை என்ற விழிப்புணர்வு தகவலை உங்களுடன் பதிவிட்டு, யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை பெறுங்கள், மாற்றங்களையும் ஏற்றங்களை பெறுங்கள். வருங்காலத்தில் வரக்கூடிய பல்வேறு விதமான சிரமங்களை தவிர்த்து கொள்வதற்கும் நம்முடைய முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கும் இங்கு பிரார்த்தனை செய்வது கொள்வது கூட தவறு கிடையாது. அது மாதிரியான பிரச்சனைகள் நாம் வேண்டிக் கொண்டு நம்முடைய முன்னோர்கள் செய்த விஷயங்கள் அனைத்தையும் மாற்றுவதற்கான ஒரு இடமாகவும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. இறைவன் நம்மோடு இருக்கிறாரு. அந்த உணர்வோடு நம்ம சரணாகதி தத்துவத்தோடு வேண்டும் பொழுது நம் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை பார்க்கலாம். இது அனைத்தும் என்னுடைய அனுபவத்திலும் நான் சந்தித்த நபர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையிலும் பகிர்ந்து கொள்கிறேன். பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக சோழீஸ்வரர் வழிபாடு மிகச்சிறந்த வழிபாடாக அமையும் என்ற தகவலை பதிவிட்டு உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வேறொரு தலைப்பில் அடுத்த வாரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.